மிதுன ராசி நேயர்களே, இந்த ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாத்திரலாங்க. இந்த ஐப்பசி மாசத்துல உங்களுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தில் குரு பகவான் கடகத்தில் உச்சமாய் இருக்காருங்க. தனம், வாக்கு, குடும்பம் என்ற இரண்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய தெளிவான சிந்தனையில், உங்களுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்திலையும் குரு பகவான் வழிநடத்தி குடும்பத்திலையும் வருமானத்திலையும் உங்களுடைய பேச்சு வழக்கு மற்ற எல்லா விஷயங்களிலுமே வெளியிடத்தில் போகிற இடத்துல எல்லாம் மதிப்பை கூட்டுவார். இந்த மாதம் நிச்சயமாக தொடக்கத்திலிருந்தே அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த மாசத்தை நீங்க தெளிவாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருங்காலத்திற்கான திட்டங்களும் முன்னேற்றத்துக்கான திட்டங்களையும் தொழில் தொழில் சார்ந்த நிறுவனங்களின் வளர்ச்சிகளுக்கும் திட்டமிடக்கூடிய ஒரு நல்ல மாசமாக இது இருக்குங்க. மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மனசுல சஞ்சலங்களும் சந்தேகங்களும் குழப்பங்களும் ஏற்படும், சில பயங்களும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதையெல்லாம் ஓரம் வச்சுட்டு எடுத்த காரியத்துல தெளிவா வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி உங்க வேலையில மட்டும் கவனமா இருந்து அதை நோக்கி பயணமாங்க. நிச்சயமா தேவையில்லாத குழப்பங்களும் சந்தேகங்களும் பயத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதே மாதிரி நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய விரய செலவுகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் வந்து தவிர்த்து விட வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் சார்ந்த தாய் வழி சொந்தங்கள் இருக்கக்கூடிய முதியோர்களை, முதிய பெண்களை, அவர்களுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை கையெடுத்து வணங்கி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பெண்களால் சுகப்படக்கூடிய விஷயங்களும் பெண்களால் ஆதாயமும் மகாலட்சுமி யோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் புதன், செவ்வாய், சூரியன் இணைந்து இருக்கிறதுனால துலாத்துல சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு முக்கியமாக பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்துவதாக இருக்கும். குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான மாசமாகவும் இது இருக்கிறதுனால குலதெய்வத்தை சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். குடும்பத்துடன் அமாவாசை பௌர்ணமி என்று ஏதோ ஒரு தினத்தில் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றங்கள் அடையும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையும். ஒன்பதாம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்த சனி பகவான் உங்களுடைய பாகிஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை அணுகி முன்னோர்களை வேண்டி வணங்குங்கள். நிச்சயமாக நற்பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ராகுவோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய சனி இருப்பதனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தெய்வம் ஏற்றி அதே மாதிரி ராகு பகவானையும் வணங்கி வந்தீர்கள் என்றால் நிச்சயம் ராகுவும் சனியும் இணைந்த இந்த இணைவு உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய நற்பயணங்களை பாசிட்டிவாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்து தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்களை பெருக்கி கொடுக்கும். பொதுவாகவே இந்த மாதங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் ரொம்ப துரிதமாகவும் செயல்பட வேண்டும். அதே மாதிரி நல்ல கவனத்துடனும் செயல்பட வேண்டும். உற்றார் உறவினர்கள், வெளி வட்டார பேச்சு வழக்கில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் குரு உச்சமாக இருக்கிறதுனால அற்புதமான ஒரு ஞானமும் நிச்சயமாக உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் தாய் என்ற அகந்தையில் பேசக்கூடிய வார்த்தைகள், மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் நீங்கள் பேசாமல் தவிர்ப்பது நல்லது. எடுத்த காரியங்களை வெற்றியடையக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு மேலும் மேலும் அடுத்த வருடத்திற்கான ஒரு அடித்தளமாக இருக்கும். அதனால இதைய நல்லா ஒரு எனர்ஜியான மைண்ட் செட்டோட இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு, சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் மேற்கொள்ளுங்கள். தாய் வழியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் வணங்கி வரக்கூடிய நிலையில நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் இருக்கும்.